பரந்தூர் விமான பரந்தூர்
ஆனா அமைச்சர் மதிவேந்தனே அருந்ததியர் மக்கள் வந்து அதிகம் மெடிக்கல் படிக்கிறாங்கன்னா இப்ப திராவிட மாடல் ஆட்சியினாலதான் படிக்கிறாங்கன்னு ஒரு கருத்து.
அதுதான் நான் இங்க பேசுறேங்கன்னா, அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் இன்னைக்கு மடிக்கணினி இன்னைக்கு கொடுத்து நீங்க படிக்க வைக்கிறீங்கன்னா சுதந்திரம் கிடைத்து எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை முறை நீங்க ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க? திமுக எத்தனை முறை ஆட்சியில முழுமையாக, ஐந்து முறை முழுமையாக, இன்னைக்கு ஆறாவது முறை. அப்பெல்லாம் நீங்க என்ன கழட்டினீங்க, என்ன கிழிச்சீங்க? அதனால அமைச்சருக்கு நான் கேட்கிறேன், முதல் முறை என்ன பண்ணீங்க? இன்னைக்கும் பட்டியல் சமுதாயம், இன்னைக்கும் பட்டியல் சமுதாயம், இன்னைக்கும் பட்டியல் சமுதாயம் கல்வியில பின்தங்கி இருக்கிறாங்கன்னு வாய்க்கிலேயே பேசுறீங்களே. இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பட்டியல் சமுதாயத்தை உயர்த்துவதற்கு, மாணவ செல்வங்களை உயர்த்துவதற்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு மடிக்கணினி கொடுக்குறேன்னு பெருமையா பேசுறீங்கல்ல, அஞ்சு முறை நீங்க ஆட்சி உருப்படியா இருந்தா இன்னைக்கு எல்லாருமே தொழில் முனைவோர்களாக, பொருளாதாரத்துல முன்னேறலாக மாறி இருப்பார்களே. இதையும் அமைச்சர் இதை பேச மாட்டார். இன்னும் அடுத்த இன்னும் ஐம்பது வருஷம் இதே தான் பேசுவாங்களா? தமிழ்நாட்டிலே சில சமுதாயம் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்கள முன்னேற்ற போறேன்னு எத்தனை வருஷங்க நான் பேசுவேன்? எனக்கு அதெல்லாம் தாண்டி அடுத்த விஷயத்தை பேச வேண்டிய காலகட்டத்திலே தமிழக அரசியல் இருக்கு. இவர்களுடைய செயல்பாடு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சரியா இல்லாதனால இன்னைக்கும் அதே விஷயத்தை பேசிட்டு
பரந்தூர் விமான நிலையம் குறித்து மக்கள்கிட்ட கருத்து கேட்கறதுக்கு விஜய் இன்னைக்கு ஒரு கூட்டம் போடுறதா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு?
தெரியலங்கண்ணா. நாளைக்கு போகட்டும், கூட்டம் போட்டும், மக்கள் கருத்தெல்லாம் சொல்லட்டும், அதன் பிறகு நான் கருத்து சொல்றேன்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் புகாரை அடுத்து அடுத்த கட்டமா பாஜக என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? ஏன்னா திமுக வந்து வாயை திறக்காத பட்சத்துல நீங்க எடுத்த போராட்டத்தின் விளைவா அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அண்ணே பொறுத்திருந்து பாருங்கண்ணே, தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கு. National Commission for Women, Supreme கோர்ட்டில் பாரதிய ஜனதா கட்சி கேவியட் போட்டு பதிவு செஞ்சிருக்கிறோம். எல்லா இடத்திலும் எங்களை பொறுத்தவரை ஜனநாயக முறைப்படி எங்கெல்லாம் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ மாநில அரசுக்கு, அந்த சகோதரிக்கு நீதி கேட்டு எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஹைகோர்ட்டு ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க. எஸ்ஐடியினுடைய முதற்கட்ட விசாரணை அறிக்கைக்கு நாங்களும் காத்திருக்கோம் உங்களை போல. ஆனால் எங்கேயும் இவர்கள் தப்பிச்செல்லாம் போயிட முடியாதுங்கன்னா, சாதாரண பொதுமக்கள் இன்னைக்கு ரோட்டில் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுவே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு அழுத்தம். இத்தனை காலமாக பயப்படாதவர்கள் இன்னைக்கு பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை எடுத்த பிரச்சனையை நாங்கள் கைவிடப் போவதில்லை, தொடர்ந்து அதில் இருக்க போகிறோம்.